அவர் இன்னைக்கு எப்பேற்பட்ட பாவியையும் மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கவனிச்சு கொள்ளுங்க, இனி பாவம் செய்யக்கூடாது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாராவது சொல்றதை கேட்டுக்கிட்டு நீங்களும் இனிமேட்டு இந்த தப்பு மட்டும் சொல்ல, எந்த தப்புமே செய்ய போற பாவத்துக்கும் கர்த்தர் மன்னிப்பு கொடுத்துட்டாருன்னு பிரசங்கம் பண்றாங்க. அதாவது பாவ மன்னிப்பு ரிசர்வ்ல இருக்கு, ரிசர்வேஷன்ல இருக்கு, நீங்க எப்போ வேணாலும் பாவம் பண்ணிக்கங்க, உங்களுக்கு மன்னிப்பு ரெடியா இருக்குன்னு பிரசங்கம் பண்றாங்க. அது தவறு, அவர் தவறான உபதேசம். இனி பாவம் செய்யக்கூடாது, அதுதான் சரியான உபதேசம். ஆனால் ராகாபை குறித்து நாம் பார்க்கும்போது கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாய்ப்பு என்ன? நீ எரிகோவில் என்ன வேணா இருந்துட்டு போ, எரிகோ கூட நீ எப்படி வேணா இரு, நான் உன்னை கொண்டு வந்து பாளையத்துக்கு புறம்பே வைக்கிறேன், நீ அந்த இடத்துல உண்மை உள்ளவளா இரு, ஒரு நாள் வரும் உன்னை பாளையத்திற்கு நடுவே நான் கொண்டு போவேன். பாளையத்துக்கு நடுவே அவள் குடியிருந்தாள். இருபத்தஞ்சாவது வசனம் சொல்லுது, பாளையத்திற்கு நடுவே அவள் குடியிருந்தாள் அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. பாளையத்துக்கு அவள் புறம்பே வருவதற்கு என்ன காரணம்? எரிகோ மேல இருந்த வரைக்கும் உன் வாழ்க்கை வேறு, உன்னுடைய பழைய வாழ்க்கை வேறு. இப்ப நீ இருக்கிற வாழ்க்கை என்ன? பழைய வாழ்க்கையை நீ தொடர்ந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறியா? இல்ல அந்த பாவத்தை மறுமயமா செஞ்சுட்டு இருக்கிறியா? கர்த்தர் உன்னை தண்டியாமல் விடார். ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தொடர்ந்து அல்ல, இத்தோட அந்த பாவத்தை விட்டு விட வேண்டும். இனி நீ பாவம் செய்யாதே, அவ்வளவுதான் கர்த்தர் சொல்றது. அப்படி செய்தால் உன் பாவத்தை நூறு சதவீதம். நிறைய பேர் கேட்குறாங்க, ஃபோன் பண்ணும்போதெல்லாம் சொல்லுவாங்க, நான் இவ்வளோ ஒரு கொடுமையான பாவத்தை செஞ்சிருக்கிறேன், கர்த்தர் என்னை மன்னிப்பாரா? நிச்சயம் மன்னிப்பார், நிச்சயம் மன்னிப்பார். திருமணத்திற்கு முன்பாக, ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக, திருமணத்திற்கு முன்பாக நான் பல பாவங்களை செய்திருக்கிறேன். இப்போ நான் ஒத்துக்கொள்ளுகிறேன், எனக்கு நல்ல கணவர் கிடைச்சிருக்கிறாரு, இனி நான் பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போ கர்த்தர் என் பாவத்தை மன்னிப்பாரா? நூறு சதவீதம், நூறு சதவீதம் மன்னிப்பார். இனி பாவம் செய்யாதே. அதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் கூட இந்த பிரச்சனைகள் தலை விரிச்சு ஆடிட்டு இருக்கு, தலை விரிச்சு ஆடுது. பழைய பாவங்களை எடுத்து பேசுற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஃபேஸ்புக்குன்னு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா? இது இருக்கிறதுலே மிகவும் ஆபத்தான ஒரு ஒரு ஆப்பு நான் அடிக்கடி சொல்லுவேன். காரணம் என்ன? கர்த்தர் பழையவைகளை எல்லாம் மறந்துட்டார், அதான் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, அதான். ஆனா ஃபேஸ்புக் என்ன செய்யுது? பழசையெல்லாம் திருப்பி கொண்டாடுது. ஒரு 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 வருஷத்துல, அந்த வருஷம் எனக்கு ஞாபகம் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சோ பதினாலோ ஏதோ ஒரு வருஷத்துல யூஎஸ்ல அதிக டிவோர்ஸுக்கு காரணம் எதுன்னு கேட்டால் ஃபேஸ்புக். ஃபேஸ்புக் வந்த புதுசுல என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பழைய காரியங்கள் அவங்க வச்சிருந்ததான எல்லாத்தையும் ஷேர் பண்ண தொடங்குனாங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது? பழைய வாழ்க்கையை ஒழித்து விட்டு, பாவத்தை ஒழித்து விட்டு புதிய வாழ்க்கையை தொடங்குறாங்க. புதிய வாழ்க்கையை தொடங்கி அவங்க குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த பழைய காரியங்களை எடுத்துக்கொண்டு வந்து போடுறாங்க. போடும்போது என்ன ஆகுது? இந்த புதிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கணவனுக்கோ மனைவிக்கோ அது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. ஏற்படுத்துறது மாத்திரமல்ல, அதனால குடும்பம் பிரிகிற நிலைமைக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி புது வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதுசாச்சு. இதுல ஒருத்தரை ஒருத்தர் யாருமே குற்றப்படுத்துறதுக்கு ஒண்ணும் இல்லை. இங்க நோபடி is perfect.
அதான் சொல்லுவாங்க, every saint have a sin past. அதாவது ஒவ்வொரு பரிசுத்தவானுக்கும் பாவமான ஒரு இறந்த காலம் இருக்கும். ஒவ்வொரு பாவிக்கும் ஒரு பரிசுத்தமான எதிர்காலம் இருக்கும். நம்ம யாரையுமே குற்றப்படுத்தக்கூடாது. இன்னைக்கு நீ பரிசுத்தவானா இருக்கிற, உன் கூட இருக்கிறவங்கள சொல்லுவ, நீங்க ஒரு காலத்துல பாவின்னு. நீங்க ஒரு காலத்துல பரிசுத்தவானா? உங்கள் பாவத்தை கர்த்தர் மன்னிக்கலையா? ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? பழைய பாவங்களை கிளறி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ண, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ண? சில மனைவிகள் கணவனை பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில இருந்தது யாரு? யாரா இருந்தா என்ன, ஒளிந்து போயிற்று. அதெல்லாம் விட்டுட்டு தானே இன்னைக்கு புது வாழ்க்கை தொடங்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? விபச்சாரியோட பாவத்துல வந்து அவங்க வந்து விழுறாங்க. விழுந்தவனே என்ன சொன்னாரு? நானும் உன்னை நியாயந்திருக்கிறது இல்லை, இனி பாவம் செய்யாது. இந்த ராகாப்புடைய காரியம் எவ்வளவு ஒரு பர்ஃபெக்டான ஒரு கர்த்தருடைய கிருபை இரக்கத்தினுடைய உச்சம் ராகாப். ஏன் தெரியுமா? விபச்சாரி முகந்தரத்தினால தள்ளி விடலாங்கிறது இஸ்ரவேலுக்கான பிரமாணம். ஆனா தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அந்த இதுல இருந்து மனம் திரும்பவங்களையும் சேர்த்துக் கொள்கிறவர். நீ தேவ மனுஷனா இருந்தா அல்லது தேவனுடைய பிள்ளையா இருந்தா, நீ ஒரு தேவ மனுஷியா இருந்தா, ஒருவேளை உன் கணவனோ உன் மனைவியோ அப்படிப்பட்ட பாவத்தில் விழுந்து விட்டு மீண்டும் வந்து மன்னிப்பு கேட்டால், நீ மன்னிப்பதற்கு தயாராக இருந்தால் தான் இயேசுவின் சுபாவம் உனக்கு இருக்கு. கிறிஸ்துவினுடைய சாயலாய் நான் இருக்கிறேன், கிறிஸ்துவின் சுபாவம் எனக்கு வருது அப்படின்னு நீ சொல்றீன்னா, அல்லது அந்த பிரதிபலனை எதிர்பார்க்கிறேன்னா, அல்லது அவர் இருக்கிற இடத்துக்கு நீ போகணும்னு விரும்பினா, அவருக்குரிய சுபாவம் உனக்கு வரணும். நான் நீ விபச்சார முகாந்திரத்தினால உன்னை தள்ளி விடலான்னு இயேசு சொல்லியிருக்கிறாரு. நான் பாவம் செஞ்சுட்டேன்னு கணவனையோ மனைவியோ நீ தள்ளிவிட முயற்சி பண்ணால் நீ நியாயப்பிரமாணத்தின்படி தான் இருக்கிற. கிறிஸ்துவின் சுபாவத்துக்கு இன்னும் வரல. கிறிஸ்துவின் சுபாவம் எப்படிப்பட்டது தெரியுமா? விபச்சாரியையும் மன்னிப்பது, அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்குது. பாருங்க, ராகாப்புக்கு மறுவாழ்வு கொடுத்து அந்த மறுவாழ்வுல இயேசுவே வராரு. இப்பேற்பட்டதான ஒரு அன்பின் தேவன். அந்த அன்பு உனக்குள்ள வரணும், நமக்குள்ள வரணும். பல நேரங்களில இங்க யாருமே, திருப்பியும் சொல்றேன், நோபடி is perfect here. இந்த பூமியில இருக்கிற யாருமே நான் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லாருக்கும் ஒரு பாவமான மறைவான வாழ்க்கை, ரகசிய வாழ்க்கை ஒன்று இருந்திருக்கும். அதிலிருந்து உன்னை என்னை மீட்டு எடுத்ததுனால தான் இன்னைக்கு நாம் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அடுத்தவங்களுக்கு வரும்போது நீ குற்றப்படுத்தி அதை தள்ளி விட்டு அவர்களை ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும். நான் சொல்றேன், அதே நேரத்தில் இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து வந்தவர்கள் தொடர்ந்து இந்த பாவத்தில் இருக்கக்கூடாது. அதுவும் இருக்கு. உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கொண்டாங்க, once for all, past is past. சிலர் மன்னிப்பை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு ஆப்ளிகேஷன் எடுத்துக்கிறாங்க. அவங்க மன்னிப்பை ஒரு எக்ஸ்கியூஸ் நம்ம கொடுக்கறத அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அடுத்த பாவம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிறாங்க. அதுவும் தப்பு. உன்னை உன் மனைவி மன்னிச்சிருக்கிறாங்க, உன் கணவன் உன்னை மன்னிச்சிருக்கிறாரு, உன் தாய் தகப்பன் உன்னை மன்னிச்சிருக்கிறாங்க, உன் பெற்றோர் உன்னை மன்னிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது கர்த்தர் உன் மேல் வைத்த கிருபை. திருப்பி சேர்த்துக்கிட்டாங்க. இளையகுமாரன் வந்தாச்சு, வந்த இளையகுமாரன் இனி திரும்பி போகக்கூடாது பண்ணிக்கிட்ட, இனி நான் தவிடு தின்ன போறேன்னு போகக்கூடாது. கிடைச்ச அந்த ஒரு வாய்ப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். இப்ப ராகாப் உள்ளே வந்தாங்க, கொண்டாந்து பாளையத்துக்கு புறம்பே வைக்கிறாங்க. இருபத்தி மூணாம் வசனத்துல ராகாப் இங்க வந்தோம், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய பிரமாணத்துக்குள்ள வந்தோம், எனக்கு அங்க இருக்கிற தொழில் தான் வசதி, அதுல நல்லா சம்பாரிச்சேன்னு சொல்லாம இங்க வந்து அவங்க உண்மையும் உத்தவங்களா இருந்ததுனாலதான் அவங்க இங்க ஒருத்தனை கல்யாணம் பண்றாங்க. வசனம் சொல்லுது பாருங்க, சல்மோன் போவாசை ராகாப்பினிடத்தில் பெற்றான். சல்மோன் ஒருத்தனை கல்யாணம் பண்றாங்க. ஏன்? ஒரு மணவாளன் கிடைக்கிறார் உனக்கு இங்க. நீ இங்கே ஒரு மணவாளனுக்குள்ளே வருகிறாய். புறஜாதியாக இருந்த நாம் ஒரு காலத்திலே விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் ஆவிக்குரிய விபச்சாரத்திலும் ஆவிக்குரிய வேசித்தனத்திலும் இருந்தோம். நம்மை கர்த்தர் மீட்டு கொண்டு வந்து இன்னைக்கு புறம் புறம்பே வச்சிருக்கிறார். பரலோகத்துக்கு புறம்பே இருக்கிறோம் பூமியில. இங்கே நமக்கு ஒரு மணவாளன் இருக்கிறார். அந்த மணவாளனோடு கூட ஒப்புரவாய் இருக்கிறோம். அவர் நம்மை உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். இந்த மணவாளனுக்கு நீ இங்கே உண்மையா இருந்தால், இல்ல பழைய பாவத்தைப்படி திருப்பி போயிட்டினா, இதே பாவத்துக்கு போயிட்டினா இந்த மணவாளன் உன்னை கொண்டு போய் நடுவில் உட்கார வைக்க மாட்டார். இருபத்தஞ்சாம் வசனம் சொல்லுது, ராகாப் நடுவிலே குடியிருந்தாள். நடுவில் உட்கார வைக்க மாட்டார். நீ அப்படியே புறம்பே போயிட்டு திருப்பி எரிகோக்கு போயிட வேண்டியதுதான். ஆனா இங்க அப்படி இல்லை. இங்க ராகாப் புறம்பே ஒழுங்கா இருந்ததுனால நடுவே கொண்டு வரப்பட்டார். உனக்கும் எனக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. பாவத்திலிருந்து விடுதலை ஆண்டவர் ஆக்கியிருக்கிறார். உன்னை உன்னுடைய வீட்டார் மன்னிச்சிருக்கிறாங்க. கர்த்தர் அவங்களுக்கு அப்படி ஒரு சுபாவத்தை கொடுத்ததுனால மன்னிச்சிருக்கிறார். கர்த்தர் மன்னிச்சிருக்கிறார். ஃபர்ஸ்ட் உன்னை கொண்டு வந்து நடுவில் உட்கார வச்சிருக்கிறாங்க. இனி பாவம் செய்யாத. That's important. நீங்க மன்னிக்க தயங்காதீங்க. மன்னிப்பு வாங்கினவங்க இனி பாவம் செய்யாதீங்க. அப்படி நீங்க இருந்தீங்கன்னா இந்த ராகாப்பை போல நீங்கள் ஒரு நாள் இயேசுவினுடைய ஜீனியாலஜிக்குள்ள வருவீங்க. கர்த்தருடையதான அந்த வம்ச வரலாறுக்குள்ள வருவீங்க. இயேசுடைய வம்ச வரலாறு இருக்கிறவங்க அத்தனை பேரும் நல்லவங்க கிடையாது, நல்லவங்களா ஆனவங்க. அதான் ரொம்ப முக்கியம். ராகாப் பிறப்புல எப்படி தெரியாது, வளர்ப்பிலும் அவங்களுடைய வாழ்க்கையும் தவறானது தான். ஆனால் ஒரு நாள் ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு அவங்களுக்கு. சரியான வாழ்க்கை திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த வாய்ப்புக்குள்ள வந்தாங்க. அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொண்டு அவர்கள் கடைசியில் இயேசுவினுடைய வம்ச வரலாறுக்குள்ள வந்துட்டாங்க. அதே தான் உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்க நானும் பிறப்புல நல்லவங்களான்னு தெரியாது, வளர்ப்புல கெட்டவங்களா தான் இருந்தோம். ஏன் இயேசுக்குள்ள வந்தும் நிறைய பாவம் செஞ்சிருக்கிறோம், தப்பு செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை மன்னிக்க விரும்புகிறார். மீண்டும் என்னுடைய வம்ச வரலாறுக்குள்ளே நான் கொண்டு வர விரும்புகிறேன். இன்று ஒரு தீர்மானம் எடு, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன்.
இனி நான் ஒப்புரவாக விரும்புகிறேன். இனி பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாத்தையும் விட்டு விட்டு நான் உண்மையும் உத்தமமாய் வாழத் தொடங்குகிறேன். அப்பேற்பட்டதான ஒரு முடிவை நீ எடுப்பாயானால் எப்பேற்பட்ட பாவத்தில் இருந்தாலும் கர்த்தர் உன்னை நடுவிலே கொண்டு வருவார். கொண்டு வந்து உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் அதுக்கு வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் ராகாபு கொடுத்த வாய்ப்பை உனக்கும் எனக்கும் கொடுக்கிறார். தாமார் ஒரு தியாகி. தாமார் வேஷம் மாறினாள், ஆனால் அவள் வாழ்க்கை மாறவில்லை. கடைசி வரைக்கும் தன் மாமனாரோடு கூட அவள் சேரவில்லை, வேறு ஒருத்தரை திருமணம் செய்யவில்லை. யூதா கோத்தரத்தை பெற்றெடுப்பதற்காக தன் வாழ்க்கை உயிரை பணைய வைத்த அவள் வேறு. ராகாப் தனக்கு கொடுத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டதான ஒருவள். நான் தவறான வாழ்க்கை வாழ்ந்தவன் தான் இல்லைன்னு சொல்ல, I am not good, but எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு. அந்த சான்ஸை இனி நான் இழக்க விரும்பவில்லை. இன்னைக்கு ஆண்டவர் மீண்டும் உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். நீ உன்னை புறம்பே இருக்கலாம், ஒருவேளை தள்ளப்பட்டிருக்கலாம், ஒருவேளை உன்னை ஒதுக்கப்பட்டிருக்கலாம், ஏன் நீ இப்பொழுது கூட எரிகோனுக்கு மேலே குடியிருக்கலாம். கர்த்தர் உனக்கு வாய்ப்பு கொடுக்க விரும்புகிறார். நீ ஆண்டவரிடத்துல வா, உன்னை மீண்டும் நடுவிலே உட்கார வைப்பதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார்.